டேய், நானும் விளையாட வரட்டாடா?
டேய், நீ என்னடா ஒரே ட்ரெஸ் 3 நாள் போட்டுனுக்குற?
ஏய், இந்த பையன்கிட்ட வேற ட்ரெஸ் இல்லை போலடா. டேய், உன்னெல்லாம் சேர்த்துக்க முடியாதுடா, வீட்டுக்கு போடா.
டேய், என்னடா ஆச்சு?
போட்ட ட்ரெஸ்ஸே போடுறேன்னு சொல்லிட்டு என்ன எல்லாரும் கலாய்க்கிறாங்கண்ணா.
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? சரி, வேணா அண்ணன் சட்டை போட்டுன்னு போறியா?
உன் ட்ரெஸ்ஸுலாம் எனக்கு பத்தாதுண்ணா, வேற ட்ரெஸ் வாங்கி கொடுண்ணா.
நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், யார் யார்கிட்டே கேட்டு பார்த்துட்டேன், யாருமே வேலை தர மாட்டேன்றாங்களே. நம்ம வேணா ஒன்று பண்ணலாம், சித்தப்பாட்ட வேணா கேட்டு பார்க்கலாமா?
கேளுண்ணா.
சரி வா, சித்தப்பா வீட்டுக்கு போகலாம். சித்தப்பா, சித்தப்பா.
வந்துச்சுங்களா? ஏ, என்னடா உங்களுக்கு?
ஐயோ, போச்சு.
இல்லை சித்தி, சித்தப்பாட்ட ஒரு 300 ரூபாய் வாங்கிட்டு போகலான்னு.
ஆ ஆ.
திருப்பி தந்துடுறேன் சித்தி.
எப்படி நீ திருப்பி தருவ?
டேய், என்கிட்ட காசுலாம் இல்லை, போங்கடா.
ஏய், காசுலாம் தர முடியாது, கிளம்பு கிளம்பு.
ஆமாம் ஆமாம், கிளம்பு கிளம்பு.
என்ன ஆச்சுண்ணா?
ஒன்றும் இல்லைடா, வா போகலாம்.
என்னங்க, வாங்க மேலே போகலாம்.
அம்மா, இந்த பசங்களை பார்த்தாலே எனக்கு தலைவலி வந்தது, நான் போய் டீ குடிச்சிட்டு வரேம்மா.
சரிங்க, ஒரே தலைவலியா இருக்குது இதுங்கிட்ட.
டேய் டேய், கொஞ்சம் நில்லுங்கடா. உங்கள் சித்தி இருந்தாடா, அதான்டா ஒரு மாதிரி பேசிட்டேன். உங்கள் சித்தப்பா போய் அது மாதிரி பேசுவேனா? இந்தாங்கடா தாங்கடா, 300 ரூபா தானே கேட்டீங்க, தாங்கடா.
Thanks சித்தப்பா, நாங்கள் போயிட்டு வரோம். டேய், நான் போய் உனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன், நீ வீட்டுக்கு போ.
சரிண்ணா.
ஐயா ஐயா, சாப்பிட்டே 3 நாள் ஆகுது ஐயா, கொஞ்சம் தர்மம் பண்ணுங்க ஐயா.
அண்ணா, இல்லைண்ணா, என்கிட்ட காசு இல்லைண்ணா.
ப்ளீஸ் ஐயா, அப்படிலாம் சொல்லாதுங்க ஐயா, ப்ளீஸ் ஐயா.
தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்கிற அளவுக்கு தான் காசு இருக்குது, இவரை பார்த்தாலும் பாவமாக இருக்குது. சரி, தம்பிக்கிட்ட பேசிப்போம், இந்தாங்க.
ஐயா, நீங்கள் 100 வருஷம் நல்லா இருக்கணும் ஐயா.
அவரை பார்க்கறதுக்கே பாவமாக இருந்துச்சு தெரியுமா? அதான்டா நம்ம சித்தப்பா குத்த காசை குத்து அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன்.
பரவாயில்ல, நல்லா தானே பண்ணீங்க. நான் யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க.
சொல்லுங்க அங்கிள்.
இந்தாப்பா, என் பையனோட ட்ரெஸ் இதில் இருக்குது. அவன் இதில் எதுவுமே போட மாட்டேங்கிறான், அதான் உங்களுக்கு எடுத்துன்னு வந்தேன்.
ரொம்ப thanks uncle.
பரவாயில்லப்பா பரவாயில்ல.
டேய், இந்தடா ஹவுஸ் ஓனர் அங்கிள் நம்மளுக்காக ட்ரெஸ் குத்துக்கிறாரு. செய்கிற உதவி சின்னதோ பெருசோ மனசார செய்யுங்க, அது உங்களுக்கு ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் டபுளாக திருப்பி வரும்.